அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவில் உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்துல நம்ம எளிமையான முறையில நம் இல்லத்தில் லட்சுமி குபேர பூஜை எவ்வாறு செய்வது பற்றியும் அதனுடைய பலன்கள் பற்றியும் இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இன்றைய பதிவுல லட்சுமி குபேர பூஜை நம் இல்லத்தில் எளிமையான முறையில், அதுவும் மார்கழி மாதத்தில் வருகின்ற பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எவ்வாறு செய்வது, அதனுடைய பலன்களை எவ்வாறு நாம் பெறுவது பற்றி இந்த பதிவுல நம்ம ஒன்னொன்னா பார்க்க போறோம். இப்ப வந்து தீபாவளி ஐப்பசி மாதத்தில் வருகின்ற தீபாவளி அன்று இந்த லட்சுமி குபேர பூஜையை நம் இல்லத்தில் செய்திருந்தோம். அதனுடைய வீடியோ நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். அதனுடைய பதிவு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. மார்கழி மாதம் சொன்னாவே பல மகத்துவங்கள் நிறைந்தது. அது மட்டும் இல்லாமல் இறை வழிபாட்டிற்கே உரிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த அற்புதங்கள் நிறைந்த இந்த இறை வழிபாட்டிற்கு உரிய இந்த மாதத்தில் நாம் கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடைய, நம் பணத்தடையை நிவர்த்தி செய்ய, வறுமை பிணியில் இருந்து நீங்கி செல்வ செழிப்பை அடைய நம் இல்லத்தில் எளிமையான முறையில் லட்சுமி குபேர பூஜை, அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் செய்வதனால் நமக்கு கிடைக்கும் நற்பலன்கள் பற்றி இந்த பதிவுல நாம் விரிவாக பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா மார்கழி மாதம் எடுத்துட்டாவே நம்மளுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் தான் உரிய நேரம். அதனால இந்த வழிபாட்டை நீங்க கட்டாயம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்தால் மட்டுமே உங்களுக்கு அது கூடுதல் பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதனால அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த லட்சுமி குபேர பூஜையை எவ்வாறு கலசம் வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது நான் முழு விளக்கத்தோடு இந்த பதிவை நான் கொடுக்குறேன். ஒரு இடத்துல கூட ஸ்கிப் பண்ணாம தயவு செஞ்சு முழுமையா பாருங்க. அப்பதான் நான் என்னென்ன செய்யறேன், என்னென்ன பொருட்கள் வைக்கிறேன், அதனால நம்மளுக்கு என்ன நற்பலன் கிடைக்கும்ன்றது உங்களுக்கு தெரிய வரும். ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அது தெரியாம போயிடும். அதனால தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ண முழுமையா பாருங்க. இப்போ இந்த லட்சுமி குபேர பூஜை செய்தா என்னென்ன நற்பலன் கிடைக்கும்ன்றது நான் கடைசியில சொல்றேன். இப்போ வாங்க அந்த பூஜையை எவ்வாறு தொடங்கணும், என்ன வழிபாடுகளை மேற்கொள்ளணும்ன்றது நம்ம இப்போ சென்று பார்ப்போம். பாருங்க, இந்த வழிபாடு தான். இப்ப முதல்ல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லட்சுமி குபேரர் போட்டோ இருந்தா இது மாதிரி சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு குபேரர் போட்டோ வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட வெறும் லட்சுமி அம்மா போட்டோ கூட வைத்து கூட நீங்க இந்த வழிபாடு மேற்கொள்ளலாம். இப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நல்ல பூக்கள் கொண்டு அலங்கரிச்சுட்டு இது மாதிரி ஒரு எந்திரம் வரையணும். எந்திரம் எப்படி வரையணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு கட்டம் போல போட்டு அதுல இருபத்தி ஏழு, இருபது, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒண்ணுன்ற நம்பரை எழுதிட்டு இங்க ஸ்டீம் ஸ்டீம்னு எழுதிடுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் குபேந்திரர் கோலம் போடணும். பாருங்க, இதுதான் குபேந்திரர் கோலம். இந்த குபேந்திரர் கோலம் எப்படி வரையணும்ன்றது நான் ஒரு பதிவா உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ குபேரர் கோலம் வரைஞ்சிட்டு இப்போ இந்த நடுவுல நம்ம கலசத்தை நிக்க வைக்கணும். அந்த கலசத்துல என்னென்ன பொருள்லாம் சேர்க்கணும், எப்படி அந்த கலசத்தை நம்ம வழிபாடு செய்யணும்னு சொல்லி நான் விளக்கமா கொடுக்குறேன். இப்போ முதல்ல நம்மளுக்கு முக்கியம் இந்த குபேரர் கோலம் தான். இந்த குபேர கோலத்தை நீங்க கரெக்டா போட்டுக்கணும். குபேர கோலம் போட்டு தெரியாதவங்க வந்து என்ன பண்ணலான்னு பாத்தீங்கன்னா, இந்த எந்திரம் மட்டும் போட்டா கூட போதும். குபேர கோலம் தெரியறவங்க அழகா இந்த குபேர கோலத்தை போடுங்க. தெரியாதவங்க வெறும் தாமரை கோலம் கூட நீங்க போடுங்க, அது கூட ஒரு நல்ல பலனை தரக்கூடியதுதான். இப்ப குபேர கோலம் போட்டோம். இப்ப இந்த குபேர கோலத்துல வந்து நடுவுல குங்குமம் இருக்கணும், இந்த சைட்ல எல்லாம் மஞ்சள் கொடுக்கணும். இது மாதிரி நீங்க செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம கலசத்தை நிற்க வைக்கலாம். இப்ப எப்படி வைக்கிறதுன்னு பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா குபேர பானை வச்சிருக்கேன். குபேர பானை கம்பல்சரி இருக்கணும். குபேர பானை இல்லாதவங்க எளிமையான முறையில கூட பானை கூட வாங்கி வந்து வச்சுக்கலாம். இந்த குபேர பானையில என்னென்ன வைக்கணும்ன்றது நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. இப்போ நம்ம கலசம் எப்படி வைக்கிறதுன்றது நான் சொல்றேன். இப்போ இந்த குபேர கோலம் வரைஞ்ச பிறகு நடுவுல இது மாதிரி வாழையில கிடைச்சி வச்சுக்கோங்க, அப்படின்னா தையல கூட வச்சுக்கோங்க. இப்போ இது மாதிரி வச்சுட்டு இதுல இப்போ நம்ம பச்சை அரிசியை கொட்டிடலாம். இப்போ இது மாதிரி பச்சை அரிசி கொட்டிட்டு கலச சொம்பு இது மாதிரி நீங்க தண்ணி நிரப்பி வச்சுக்கோங்க. தண்ணி நிரப்பி இப்போ இந்த சொம்பை அந்த கலச நடுவுல உட்கார வச்சிடலாம். இப்போ இந்த கலசத்துள்ள நம்ம என்னென்ன பொருட்கள் போக போட வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மா இலை, கொய்யா இலை, வெற்றிலை, ஒரு எலுமிச்சை பழம், ஜாதிக்காய், அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒரு மூன்று, அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம், அப்புறம் பச்சை கற்பூரம். இந்த பொருட்கள்லாம் இப்போ அந்த தண்ணியில போட்டு இப்போ நம்ம கலசத்தை நிறுத்திடலாம். பாருங்க, இந்த வாழை இலையும் இந்த மா இலை, இந்த கொய்யா இலையும் இந்த மா இலையும் இதில் வைக்க போறேன். அதுக்கப்புறம் வெற்றிலை, வெற்றிலையும் மூணு, இந்த மூணு இலையும் சேர்த்து நம்ம வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஐஸ்வர்யங்கள் நிறையும். அதுவும் இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த நேரத்துல இதை செய்யறதுனால நம்மளுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். இப்போ கலசம் உட்கார வச்சிட்ட பிறகு இப்போ அதுல ஒரு கொட்டைப்பாக்கு, ஒரு கொட்டைப்பாக்கு, எலுமிச்சை பழம், ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம் எல்லாம் தண்ணி உள்ள போட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காயை நம்ம உட்கார வச்சிடலாம்.
எல்லாம் அதுல போட்டாச்சு. இப்போ அம்மா மகாலட்சுமியை நம்ம ம முழு மனதோடு மனதுல நினைச்சிட்டு இப்போ நம்ம அம்மா உட்கார வைக்க போறோம். ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் அஷ்டலட்சுமியே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் தனவரியே நமக அப்படின்னு சொல்லி முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு இப்போ நம்ம பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு நம்ம தீபதூப ஆராதனை காட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அழகா கலசத்தை உட்கார வச்சிட்டோம். இப்போ நம்ம குபேரருக்கு உரிய இந்த மாதிரி காசு வச்சு குபேரர் நடுவில் உட்கார வச்சிடுங்க. அப்புறம் ஒரு ஜாக்கெட் பீட்டு வச்சு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், வளையெல்லாம் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் பழங்கள் இருந்தால் பழங்கள் வைங்க. நெய்வேத்தியம்னு சொன்னாவே அவருக்கு பழங்கள் வைக்கலாம். இல்லை உங்களால முடியும்னா கூட அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல முடியும்னா ஒரு கேசரியோ இல்லை சக்கரை பொங்கலோ செஞ்சு வைங்க. முடியாதவங்க பழங்க வைங்க. அப்படி அதுவும் முடியலனா கூட கற்கண்டு கூட வைத்து நீங்க வழிபடுங்க. முக்கியமா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கம்பல்சரி இருக்கணும், அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனை செய்வதுக்கு வந்து குங்குமம் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் சில்லறை காசு எடுத்துக்குங்க. இப்போ இதை வச்சுதான் நம்ம அர்ச்சனை செய்யணும். இப்போ நம்ம தீபங்களை ஏற்றிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எந்த ஒரு பூஜையை தொடங்கணும்னாலும் விநாயகரை தான் வணங்கணும். அதனால விநாயகர் சிலை இருந்தா விநாயகர் சிலை வச்சுங்க, இல்லைன்னா ஒரு மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சி கூட நீங்க வச்சு வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் நம்ம குல தெய்வம், நம்ம குலத்தை காக்கிற தெய்வம் குல தெய்வம், குல தெய்வத்தை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, இந்த பூஜை எங்களுக்கு வெற்றிகரமா இருக்கணும், நீங்க எப்போ என் பக்கத்துணையா இருந்து எங்க குடும்பத்தை நீங்க காத்து அருள் புரியணும்னு சொல்லி முழு மனதோட விநாயகரையும் உங்க குல தெய்வத்தைக்கும் பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. பிரார்த்தனை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இப்போ நம்ம குபேரருக்கு வழிபாடுகளை செய்யலாம். தீப தூப ஆரங்க ஆராதனைகளை காட்டுங்க. ஊதுவத்தி சாம்பிராணி காட்டி முடிச்சிட்ட பிறகு இப்போ நம்ம குபேரரை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சு இப்போ நம்ம ஆர்த்தி காட்டிடலாம். நம்ம குபேரருக்கு ஆர்த்தி காட்டிடலாம். ஓம் குபேராய நமக, ஓம் தனவரியே நமக, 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 ஓம் அஷ்டலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் கலிம் ஜம் கமலதாரணி லட்சுமியே ஸ்வாகா. ஓம் குபேராய நமக, ஓம் தனவரியே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் தனவரியே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் தனவரியே நமக அப்படின்னு சொல்லி முழு மனதோடு ஆத்தி காமிச்சிட்ட பிறகு எங்க வீட்டுல எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, இந்த மார்கழி மாதம் முழுவதுமே எங்களுக்கு வீட்டுல செல்வ செழிப்பு நிறையணும், எங்களுக்கு நோய் நொடி இன்றி செல்வ செழிப்போடு நான் வாழ்றதுக்கு எங்களுக்கு அருளாசி வழங்குங்க, எங்களுக்கு எப்பவுமே நாங்க கடன் வாங்கக்கூடாது, நீங்க எப்படி மகாலட்சுமியை வணங்கி செல்வந்தரர் ஆனீங்களோ அதே போல இந்த பூஜையை நாங்க செய்து எங்க வாழ்விலும் எப்போதும் நாங்களுக்கு பணத்தடையின்றி செல்வ செழிப்போடு வாழ எங்களுக்கு அருளாசி வழங்குன்னு சொல்லி முழு மனதோடு குபேரரையும் லட்சுமியையும் பிரார்த்தனை செஞ்சுக்குங்க.
இந்த பூஜையை முழுமையடைய செய்யணும்னா நீங்க அர்ச்சனைகளை செய்யணும். இப்ப அர்ச்சனை எப்படி செய்யறது அப்படின்றது நான் சொல்றேன். இப்போ நம்ம முழு மனதோட குபேரரை வணங்கி நம்ம பிரார்த்தனை செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து நம்ம அர்ச்சனைகளை ஸ்டார்ட் பண்ண போறோம். எப்படி அர்ச்சனை செய்யணும், எவ்வாறு செய்யணும்ன்றது பாருங்க. எப்படி அர்ச்சனை செய்யணும்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து மகாலட்சுமிக்கு தான் அர்ச்சனை செய்யணும். ஏன்னா குபேரர் வந்து மகாலட்சுமியை வணங்கினால்தான் அவர் இவ்வளவு செல்வந்தரர் ஆனாரு. அதே போல நம்மளும் மகாலட்சுமியை முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம குபேரரை வணங்கலாம். இப்போ முதல்ல மகாலட்சுமியை வணங்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாமரை இதழ் வாங்கி வச்சுக்கோங்க. தாமரை இதழ் வாங்கி அந்த தாமரை இதழ் மூலமாக மகாலட்சுமிக்கு நம்ம அர்ச்சனை செய்யணும். தாமரை இதழ் கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல இது மாதிரி ஒரு வெற்றிலையை கையில எடுத்து ஒரு வெற்றிலையை எடுத்து நம்ம இடது கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ குங்குமத்தை எடுத்துக்கோங்க. குங்குமத்தை எடுத்து இப்போ இந்த மோதிர விரலும் இந்த கட்டை விரலும் ஒன்று சேர்த்து இப்போ அந்த குங்குமத்தை எடுத்து நம்ம ம- மகாலட்சுமியுடைய மந்திரத்தை நூத்தி எட்டு மந்திரத்தை போற்றி மந்திரத்தை சொல்லி அந்த குங்குமத்தை இந்த வெற்றிலையில வச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் இப்ப அந்த மகாலட்சுமியோட மந்திரம் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன், அதை நீங்க பாத்துக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இது மாதிரி எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு ஓம் அன்பு லட்சுமியே போற்றி, ஓம் அனந்தலட்சுமியே போற்றி, ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லி இது மாதிரி வெற்றிலையில நீங்க வச்சுக்குங்க. இப்போ நூத்தி எட்டு முறை அம்மாவோட மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்ட பிறகு இந்த வெற்றிலையில குங்குமத்தை உங்க திருமாங்கல்யத்துல உங்க குழந்தைங்களுக்கும் கணவர்களுக்கும் வச்சு விடுங்க. இப்போ வந்து இந்த பூஜையை நீங்களும் செய்யலாம், உங்க கணவர் உங்க குடும்பத்தோடு இணைந்தும் செய்யலாம். இல்ல நீங்க தனியா செய்ய முடிந்தாலும் செய்யுங்க. உங்க குடும்பத்தோடு இணைந்து செஞ்சா ரொம்ப நல்லது. அப்படி முடியாத பட்சத்துல நீங்க ஒருத்தர் செஞ்சா கூட உங்க குடும்பத்துல அனைத்து செய்த அனை அனைவரும் செய்த பலன் கிடைக்கும். அதனால இந்த குங்குமத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு நெற்றியில் இட்டு விடுங்க, நோய் நொடி எல்லாம் தீர்ந்து போயிடும். அவ்வளவு சக்தி வாய்ந்த குங்குமம். அது இல்லாம நீங்க ஒரு தொழில் செய்யறதுக்கு வெளியே கிளம்பினாலும் சரி, குழந்தைங்க ஸ்கூல் போனாலும் சரி, நீங்களும் சரி, தினமும் குளிச்சுட்டு இந்த குங்குமத்தை உங்க திருமாங்கல்யத்துல உங்க நெற்றியில இட்டுட்டு வாங்க, குழந்தைங்களுக்கு இட்டுட்டு வாங்க. உங்களுக்கு வீட்டுல செல்வ செழிப்பு உண்டாகும், எதிர்மறை சக்திகள்லாம் நீங்கி உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் உருவாகும். அவ்வளவு சக்தி வாய்ந்த குங்குமம். இதை நீங்க இப்போ இது மாதிரி வச்சிடுங்க. இப்போ குபேரருக்கு எப்படி அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி சில்லற காசை எடுத்துக்கோங்க. சில்லற காசை எடுத்துட்டு இப்போ ஒண்ணு ஒண்ணா ஓம் குபேராய நமக, ஓம் தனவரியே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் தனவரியே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் தனவரியே நமக, ஓம் குபேராய நமக அப்படின்னு சொல்லி இந்த காசுகளை அர்ச்சித்து அந்த தட்டுல வச்சிடுங்க. இப்போ என்ன பண்ணணும், இப்போ இது மாதிரி முழுமையா நீங்க அர்ச்சனை செய்து முடிச்சிட்ட பிறகு லட்சுமி மகாலட்சுமி தாயையும் குபேரரையும் முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு விரைவில் நாங்க செல்வ செழிப்பு உண்டாகணும், எங்க கடன் முழுவதும் தீர்ந்து போகணும், எங்களுக்கு ஆரோக்கியம் நிறைந்திருக்கணும், எங்க வீட்டுல எந்த ஒரு எதிர்மறை சக்திகளும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு செய்வினை பில்லி சூனியம் எதுவும் அண்டாமல் நாங்கள் ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்போடு வாழ உங்கள் பரிபூரண ஆசி எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. இப்போ நீங்க அர்ச்சனை செய்த அந்த காசுகளை உங்க பீரோல வச்சுக்கோங்க, உங்க பர்சுல வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு எதனா ஒரு அத்தியாவசிய ஒரு முக்கியமான செலவு இருந்தா அதை நீங்க அந்த காசை யூஸ் பண்ணி வாங்கி கொடுங்க. இப்போ நீங்க ஒரு நிலம் வாங்க போறீங்க, ஒரு வீடு வாங்க போறீங்கன்னா அப்போ அது ஒரு ரூபாவா நீங்க வச்சு அதை கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இன்னும் மேன்மேலும் உங்களுக்கு செல்வ ப செல்வத்தையும் பணப்புழக்கத்தையும் அதிகரிக்க செய்யும். அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்த அந்த காசை நீங்க வேற யாருக்கும் நீங்க தரக்கூடாது. முக்கியமா ஞாபகம் வச்சுங்க, அர்ச்சனை செய்த அந்த காசுகளை நீங்க பீரோல வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சுப செலவுகளுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற டைம்ல ஒரு அனாவசியமா அதை வச்சிடாதீங்க. இது ரொம்பவே முக்கியம். உங்க பூஜை அறையில வைத்திருப்பது ரொம்பவே நல்லது. அதனால இந்த வழிபாடுகளை செஞ்சுக்குங்க. இப்போ இந்த பூஜையெல்லாம் நிறைவு செய்த பிறகு இப்ப நான் இன்னொரு வாட்டி சொல்றேன், இது பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் கட்டாயம் செய்யணும். அதுவும் ஆறு மணிக்குள்ளவே இந்த வழிபாடு செஞ்சுக்குங்க. அதனால என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா அதிகாலை மூன்றரை மணிக்கு எழுந்துக்குங்க. எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வாசல்ல அழகான ஒரு கோலம் போட்டு ரெண்டு தீபங்கள் முதல்ல வெளியே வாசல்ல ஏத்திடுங்க. ஏன்னா இது மார்கழி மாசம் இல்லவா, மார்கழி மாதம் அப்படின்றதுனால வெளியில அழகா ரெண்டு தீபங்கள் ஏற்றி முடிச்சிட்ட பிறகு நிலைவாசல்ல அழகா அங்க மங்களகரமா வாசப்படிக்கு நல்ல மஞ்சள் குங்குமம் இட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டு எலுமிச்சை பழம் கட் ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து கட் பண்ணி ரெண்டு நிலைவாசலை வச்சுட்டு அங்க அழகா கோலம் போட்டு ரெண்டு தீபங்கள் ஏத்திடுங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வழிபாடை நம்ம மேற்கொள்ளணும். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சமையல் அறை. சமையல் அறையிலன்ற நம்ம அன்னலட்சுமி குடிக்கொண்டு இருக்கும் இடம். அதனால அந்த இடத்த எப்பவுமே சுத்தமா வச்சு அரிசி மாவு கொண்டு கோலமிட்டு அங்க ஒரு தீபம் ஏற்றிடுங்க. இந்த மூன்று வழிபாடுகள் செய்த முடிச்சிட்ட பிறகுதான் நீங்க பூஜை அறையில வந்து இந்த லட்சுமி குபேர பூஜையை செய்யணும். அப்பதான் உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அதனால இவ்வளவு வேலை இருக்கிறதுனால நீங்க விடியால மூணு மணிக்கு ஏந்துக்குனா கூட நல்லதே. நீங்க அவ்வளவு சீக்கிரம் எழுந்து கடகடன்னு அந்த வேலைகள்லாம் முடிச்சிட்ட பிறகு இந்த பூஜைகளை தொடங்குறது ரொம்பவே சிறப்பானது. ஆறு மணிக்குள்ளவே இந்த வழிபாடு முடிச்சிடுங்க. அப்படி முடிச்சிட்டாதான், ஏன் திரும்ப திரும்ப அதை நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தம் நேரம்ன்றது மூணு மணில இருந்து ஆறு மணிக்குள்ளதான் இருக்கிறது. அதனாலதான் ஆறு மணிக்குள்ளவே இந்த வழிபாடு முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். நிறைய பலன்களை தரக்கூடிய இந்த லட்சுமி குபேர பூஜையை நம் இல்லத்தில் செய்து பண தடையை நிவர்த்தி செய்து பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்து எப்போதும் நம் நிம்மதியா சந்தோஷமா இருக்க அற்புதமான இந்த வழிபாடுகளை நீங்க செய்து பலனடைங்க. ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்கும், இந்த பூஜை செஞ்சுட்டா எங்க வீட்டுல செல்வ செழிப்பு உண்டாகுமா அப்படின்னு சொல்லி சில பேருக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கும். நீங்க சொல்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன் அந்த கேள்வி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பூஜைகளை செஞ்சுட்டா பணம் ப பணம் வந்துருமான்ற கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த பூஜையை செய்யறதுக்கு உண்டான ந நற்பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல வந்து நிறைய எதிர்மறை சக்திகள் இருக்கும், அது நம்ம கூடவே இருக்கும். அதனால நம்ம செய்யற எந்த ஒரு செயலையும் தடைப்படும். அதனால நம்ம ஒரு முன்னேற்றம் அடைய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்.
நம்ம முயன்று கஷ்டப்பட்டு உழைச்சாதான் நம்ம கைக்கு பணம் வரும். அந்த உழைக்க முடியாத சூழ்நிலையை தடுக்கக்கூடியது இந்த எதிர்மறை சக்தி தான். இப்ப நம்ம உழைக்காம இருந்தா நம்ம கையில எப்படி பணம் வரும்? அதனால அந்த எதிர்மறை சக்தியை தகர்த்தெறித்து தான் இந்த அற்புதமான லட்சுமி குபேர பூஜை. அந்த அந்த எதிர்மறை சக்திகளை நம்ம அழிச்சிட்டாவே நம்ம பாதி வெற்றி அடைஞ்சதுக்கு சமம். அந்த வெற்றியை நம்ம இன்னும் மேன்மேலும் பல வெற்றிகளா இருக்கிறதுக்கு தான் இந்த வழிபாடுகள். நம் வீட்டுல சண்டை சச்சரவு இல்லாமல், நோய்கள் இல்லாமல் அது இருந்துட்டாவே நம்ம ஐஸ்வர்யங்கள் நிறைந்த ஒரு குடும்பமா இருக்கலாம். அதனால இந்த அற்புதமான இந்த பூஜை வழிபாடுகளை செய்து அதனுடைய முழு பலனை பெற நான் முழு மனதோடு இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதி விரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.